நாகையில் நடிகர் விஜய் கட்சியை நோக்கி படையெடுக்கும் மாற்றுக் கட்சியினர். திமுகவில் இருந்து விலகிய தமிழ்நாடு மீனவர் நலவாரிய மாநில குழு உறுப்பினர் எஸ் கே ஜி சேகர் ஐநூறு பேருடன் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் ஐக்கியம்.
நம்ம கட்சியோட என்ன மக்கள் இயக்கமா இருந்து இப்ப கட்சியா ஆகின பிறகு எந்த சிந்தனைகளை எப்படி மக்களுக்கு ஒரு வார்த்தை சொன்னேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இலங்கை பிரச்சனை இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு, இந்த மாதிரி மீனவ மக்கள்லாம் வந்து இந்த மாதிரி இலங்கை கடற்படை வந்து ரொம்ப சித்திரவதைப்படுத்துறாங்கன்னு சொன்னேன். உடனே ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. இந்த டேட்டுக்கு நான் இன்னைக்கு வந்து என் மக்களுக்கு வேண்டி வந்து நிக்கிறேன்னு சொன்னது நம்ம தளபதி மட்டும்தான், வேற யாரும் கிடையாது.
நடிகர் விஜய் துவங்கிய தமிழக வெற்றிக் கழகத்தை நோக்கி படையெடுக்கும் மாற்றுக் கட்சியினர் அக்கட்சியில் தங்களை ஐக்கியமாக்கி வருகின்றனர். அந்த வகையில் நாகையில் மாற்றுக் கட்சிகளை சேர்ந்தோர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை, கீச்சாங்குப்பம், நம்பியார் நகர், வேளாங்கண்ணியை சேர்ந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தமிழ்நாடு மீனவர் நலவாரிய மாநில குழு உறுப்பினரும் திமுக நாகை மாவட்ட மீனவரணி அமைப்பாளருமான எஸ் கே ஜி சேகர் தலைமையில் திமுகவில் இருந்து விலகி தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். தமிழக வெற்றிக் கழகத்தில் புதிதாக இணைந்த முக்கிய பொறுப்பாளர்கள் மற்றும் இளைஞர்களை வரவேற்ற நாகை மாவட்ட செயலாளர் சுகுமாரன் அவர்களுக்கு மாலை மற்றும் சால்வை அணிவித்து அக்கட்சியில் இணைத்துக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக நகர செயலாளர், வழக்கறிஞர் அணியினர், மகளிர் அணியினர் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர்.
Admission open for twenty twenty-four to twenty-five, K G to grade eleven. Grade eleven groups offered: Physics, Chemistry, Computer Science, Mathematics, Physics, Chemistry, Biology, Mathematics, Physics, Chemistry, Biology, Computer Science slash Physical Education, Business Studies, Accountancy, Economics, Computer Science.
Sir Isaac Newton School, C B S E.
உண்மை செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள விடியல் தமிழ் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.